குந்தி போஜன் என்ற மன்னரோட மகள் தான் வந்து குந்தி தேவி. துர்வாச முனிவரிடம் பணிவிடை செய்கிறாங்க குந்தி தேவி. அப்போ திருமண விருப்பம் அப்படின்ற வரத்தை வந்து துர்வாச முனிவர் குந்தி தேவிக்கு கொடுக்குறாங்க. திருமண விருப்பம் அப்படின்றது தேவரையும் அழைக்கும் வரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீ யாரை கூப்பிட்டாலும் அவங்க உங்க கண் முன்னாடி வந்து நிற்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குந்தி தேவி இளம் பெண்ணாக இருக்கிறதுனால இந்த வரத்தை நம்ம சோதிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. முன்னாடி பார்த்தா சூரிய தேவர் இருக்கிறாரு. சரி, சூரிய தேவரை அழைச்சி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய தேவனையும் அழைக்கிறாங்க. சூரிய தேவனும் வந்துடுறாரு. இருவரும் இணைந்து ஒரு குழந்தையுமே பிறந்துடுது. அந்த குழந்தை பிறக்கும் போதே காதில் கவச குண்டலத்துடன் பிறக்குது. அந்த குழந்தை தான் கர்ணதேவன். திருமணத்திற்கு முன்பாகவே நமக்கு க இந்த மாதிரி குழந்தை இருந்துச்சு அப்படின்னு நினச்ச குந்தி தேவி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குழந்தைய ஆற்றுலையும் விட்டுறாங்க. அந்த குழந்தை இருக்கும் தொட்டில் ஒரு இடத்தில் வந்து தங்குகிறது. பார்த்தால் அங்கு அதிரதன் அப்படின்ற சாரதி வந்து அந்த குழந்தையை எடுத்து வளர்க்குறாரு. அதாவது கர்ணனை எடுத்து வளர்க்குறாரு. ரொம்ப நாள் இவங்களுக்கு குழந்தை இல்லாததுனால குழந்தைய ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. அதிரதன் ராதை அப்படின்ற ரெண்டு பேருமே வளர்த்ததால கர்ணனோட இன்னொரு பெயர் வந்து ராதேயன் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. கர்ணன் சிறு வயதிலேயே வில்வித்தையில் வந்து ரொம்ப சிறப்பானவராகவும் இருக்கிறாரு. துரோணாச்சாரியாரிடம் போயிட்டு கல்வி கற்றுத்தர கேட்குறாரு. ஆனால் துரோணாச்சாரியார் வந்து மறுத்துறாரு. பரசுராமரிடம் பிராமன் என பொய் சொல்லி கர்ணனானவர் வில்வித்தையும் கற்றுறாரு. உண்மையை தெரிந்து கொண்ட பரசுராமர் ஒரு நாள் முக்கியமான வேலைகளில் உனக்கு இந்த நாகாஸ்திரம் மறந்து போய்விடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வில்வித்தை மற மறந்துவிடும் என்ற சாபமும் அளிக்கிறாரு. அர்ஜுனனுடன் வில்வித்தைக்கு போறாரு கர்ணன். நீ வந்து ஒரு சூதபுத்திரன், அதனால உனக்கு இந்த போட்டியில இடம் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே மறுக்கிறாங்க. சூதபுத்திரன் அப்படின்றது என்னன்னா தேரோட்டியின் மகன், உனக்கு வந்து இடமில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. துரி அப்போது துரியோதனன் வந்து கர்ணன் என் நண்பன், அவனுக்கு இந்த போட்டியில் இடம் அளிக்க வேண்டும் என கூறுகிறார். கர்ணன் கர்ணனுக்கு துரியோதனின் நட்பு வாழ்வில் மிக மிகப்பெரிய மாற்றத்தையும் அளிக்கிறது. கர்ணன் துரியோதனனுக்கு மிகுந்த பற்றுடனும் இருக்கிறாரு. எவ் எப்பேற்பட்ட தர்ம சங்கடத்திலும் துரியோதனனை விட்டு கொடுக்காதவர் கர்ணனாகவும் இருக்கிறாரு. கர்ணன் பாண்டவர்களை எதிர்த்து போரிடுவதற்காக முனைப்புடன் இருக்கிறார். முக்கியமாக அர்ஜுனனை வெல்லும் உறுதியுடனும் இருக்கிறாரு. குருசேத்திர போருக்கு முன் குந்தி தேவி கர்ணனை சந்திக்கிறார். நீயும் என் மகனே, பாண்டவர்கள் உன் சகோதரர்கள், அவர்களுடன் சேர்ந்து இரு என்று குந்தி தேவி கர்ணனிடம் கூறுகிறாள். ஆனால் கர்ணன் அமைந்த குருசேத்திர போரில் கர்ணன் பல வீரர்களை வென்றார். கடோத்கஜன், சத்யகி போன்ற பல வீரர்களையும் வீழ்த்துகிறார். ஒரு நாள் ரதத்தின் சக்கரமானது மண்ணில் சிக்கியது. பரசுராமரிடம் பெற்ற சாபம் அப்பொழுதுதான் கர்ணனுக்கு நினைவருகிறது. இந்த அதை சரி செய்யும் போது அர்ஜுனன் வாய்ப்பை பயன்படுத்தி அவனை அம்பால் தாக்குகிறார். கர்ணனானவர் உயிரிழக்கிறார்.
கர்ணன் தனது வாழ்க்கை முழுவதும் உண்மை, கௌரவம், நண்பன் பற்று ஆகியவற்றிற்காக வாழ்கிறார். துரியோதனின் பக்கத்தில் இருந்தாலும் அவர் இதயம் எப்பொழுதும் தர்மம் தர்மம் புரிவதாகவே இருந்தது. மகாபாரதத்தில் கர்ணன் துயரத்தின் சின்னமாகவும் நம்பிக்கையின் அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறார். பார்க்குறேன், நீங்கள் சொல்லுங்கள், அடுத்து நம்ம எந்த கதையை பற்றி பேசலாம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கர்ணனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you.